ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கடல் ஓரத்தில் இருக்கோம். கடல் ஓரத்தில் வந்து வெள்ளை நண்டு தாங்க வெட்ட வந்திருக்கோம். ரெண்டு பேர் வந்து ஆல்ரெடி வெட்டிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்பி, என்ன நண்டு வெட்டுறீங்க? பார்த்தீங்கன்னா கடல் நண்டு தாங்க வெட்டிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வெட்டிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் ஜஸ்ட்டு தான் இருக்குது. பா, நண்டு இருக்காட்டுக்கு. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. பார்த்தீங்கன்னா இதாங்க வெள்ளை நண்டு. எப்படி இருக்கு பாருங்க உள்ள. ஏன்னா அது ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய நண்டு, அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பிடிக்கணும். சூப்பர்ப்பா, வேற லெவல். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. வீடியோவை லாஸ்ட் வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெற்றிகரமாக ஒரு நண்டு ஃபஸ்ட் நண்டு பிடிச்சிருக்கோம். இப்போ அடுத்தடுத்த வலையை அப்படியே வெட்டி எவ்வளோ ஆழம் வெட்டுறோம், இந்த நண்டு பிடிக்க எவ்வளோ கஷ்டம் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நண்டு இல்லையா இப்போ இதில்? சரிவா, அடுத்த வலையை பார்ப்போம். இன்னும் ஏகப்பட்ட இருக்குது வலை. நண்டை பாருங்க, சரியான நண்டுங்க இது. பார்த்து பார்த்து ஓடுது பாரு. சரியான ஃபாஸ்ட்டு ஓடுங்க. காட்டு நண்டை காட்டு. ஆ ஓகே ஓகேப்பா ஓகேப்பா, போடு போடு.